அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யங்கள் பெருக இந்த ஒரு வரி மந்திரத்தை சொன்னால் போதும், நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும், எந்த நேரத்தில் சொல்லணும், இந்த மந்திரத்தை சொல்வதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத ஒன்றுன்னா அந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுக்கு நம்மளுடைய வீடுகளில் ஐஸ்வர்யம் பெருகுவதற்கு என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அதில் நம்ம இந்த மந்திர சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக வலிமையானது, மிக மிக சக்தி வாய்ந்தது, அதிகப்படியாக பலன் தரக்கூடியது. நீங்கள் இதை பண வரவிற்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு இல்லை. ஏதாவது ஒரு காரியம் நடக்க வேண்டும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து தாராளமாக செய்யலாம். வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகணும், தொழிலில் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கணும், தொழில் விருத்தி அடையணும், நல்ல வேலை கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், நோய் தீர வேண்டும் அப்படின்னு உங்களுடைய விருப்பங்கள் எதுவாயினும் அது கண்டிப்பாக நடக்கும். அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் தினமுமே நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்னால் மிக மிக அற்புதமான பலன்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் முழுவதும் நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கு பிறக்கக்கூடிய தை மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும். நீங்கள் என்னெல்லாம் நினைச்சீங்களோ அது எல்லாமே நடக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தான். ஒரே ஒரு வரி மந்திரம் தான். காலையில் எழுந்திருச்சு குளிச்சுட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து தாராளமாக சொல்லலாம். இல்லை நான் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக சொல்லலாம். இரவு நேரங்களில் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அந்த மந்திரத்தை சொல்லிட்டு அப்படியே நீங்கள் தூங்கிடணும். திரும்பவும் நியாயம் பேசிகிட்டு இருக்கிறது, அதாவது கதை பேசிக்கிட்டு அரட்டை அடிச்சிட்டு இருக்கிறது, இல்லை ஃபோனில் ஏதாவது வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறது, இது மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது. முடிந்த வரைக்கும் காலையில் இதை செய்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப எளிமையானது தாங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் தான் இந்த மந்திரம். காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு பாசிட்டிவிட்டியை அப்சர்வ் பண்ணக்கூடியது. அதனால தான் நான் கண்ணாடி டம்ளரை வந்து நிறைய பரிகாரங்களுக்கு நான் ப்ரிஃபர் பண்ணுறது. அதனால தான் ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் குடிக்கக்கூடிய சுத்தமான தண்ணீரை நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேலையும் வரும், நானும் சொல்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு நிமிடம் நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும். இதில் கவுண்டிங் எல்லாம் கணக்கே கிடையாது. அதனால் தாராளமாக ஒரு நிமிஷம் நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே கண்டினியூஸாக இருங்க. இந்த மந்திரம் என்ன அப்படின்னா, தனம் அகம் பிரிப்யாமி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை வந்து ஒரு நிமிஷம் அப்படியே கண்டினியூஸாக சொல்லிக்கிட்டே இருங்க.
அப்படி சொல்லி முடித்த பிறகு எங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு கோரிக்கை இருக்குது அப்படின்னாலும் அதை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு இந்த தண்ணீரை வந்து நீங்க அப்படியே குடிச்சிருங்க. இதை வந்து தினமும் நீங்க இது ஒரு காலையில இந்த மார்கழி மாதம் முழுவதுமே செஞ்சு பாருங்க. நிச்சயம் நீங்க கேட்டது தை மாசம் நடந்தே தீரும். ஒரு சிலருக்கு இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள் அந்த விஷயம் கண்டிப்பா நடக்கும். அதனால நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் தரக்கூடியது. நான் முதல்ல சொன்ன மாதிரி இதுல கவுண்டிங்லாம் கணக்கு கிடையாது. இதை வந்து நீங்க எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். 1 நிமிஷம், 2 நிமிஷம், குறைந்தது 1 நிமிஷம் சொல்லணும். இரண்டாவது நீங்க எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். நீங்க சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை வந்து அந்த கண்ணாடி கிளாஸும் அந்த தண்ணீரும் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதை நம்ம குடிக்கும் பொழுது கண்டிப்பா நாம அதை என்ன நினைச்சு அந்த மந்திரத்தை சொன்னோமோ அந்த விஷயம் கண்டிப்பா நடக்கும். இந்த தனம் அகம் பிரப்யாமி அப்படிங்கிற இந்த மந்திரத்திற்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அனைத்து வளங்களும் செல்வங்களும் ஈர்க்கிறேன் அப்படின்னு பொருளாகும். இந்த மந்திரத்தை நீங்க தினம் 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 சொல்லும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அனைத்து விதமான செல்வங்களும் வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். இதுல மாதவிடாய் காலத்துல இருக்கும் பொழுது பெண்கள் சொல்லலாமா அப்படின்னு கேட்பீங்க. கட்டாயம் சொல்லக்கூடாது. மாதவிடாய் காலத்தை பெண்கள் ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க எப்போ வந்துட்டு உங்களுக்கு நீங்க சுத்தமாகி மறுபடியும் நீங்க ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ 5 நாள் 3 நாட்கள் கழித்து நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆண்கள் இதற்கு வந்து விதிவிலக்கு, நீங்க கண்டினியூஸாவே சொல்லிட்டு இருக்கலாம். இந்த மந்திரத்தை சொல்லும்போது அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். கண்டிப்பா சாப்பிடக்கூடாது. இந்த மந்திரத்தை சொல்லி முடித்த பிறகு வேண்டுமானால் நீங்க அசைவம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனா நீங்க அசைவம் சாப்பிட்டுட்டு இந்த மந்திரத்தை கட்டாயம் சொல்லக்கூடாது. அதனாலதான் காலையில குளிச்சுட்டு உங்க பூஜை அறையில ஒரு தீபம் ஏத்தி வச்சுட்டு நீங்க இந்த மந்திரத்தை ஒரு டம்ளர் தண்ணீர் பிடிச்சு அந்த தண்ணீரை உங்க உள்ளங்கையில வச்சுக்கோங்க. அந்த கிளாஸை நீங்க என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை 1 நிமிஷம் 2 நிமிஷம் சொல்லுங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை குடிச்சிருங்க. இப்போ இந்த மெத்தடு எப்படி வேலை செய்யும்னா, பெரிய பெரிய கோவில்கள்லாம் பாத்தீங்கன்னா தெப்பக்குளம் வச்சிருப்பாங்க. அந்த தெப்ப குளத்துல குளிக்கலைனாலும் பரவாயில்ல, கை காலாவது கழுவிட்டு தண்ணீர் தெளிச்சுட்டு கோயிலுக்குள்ள வாங்கன்னு சொல்லுவாங்க. எதுக்கு அப்படின்னா, அந்த கோயில்ல இருக்கக்கூடிய சக்திகள் அனைத்தும் இந்த குளத்தில் தான் இருக்கும். ஏன்னா பாசிட்டிவிட்டியை அப்சர்வ் பண்ணக்கூடிய சக்தி இந்த தண்ணீருக்கு இருக்கு. அப்போ அந்த தண்ணீர்ல தான் அந்த கோவிலினுடைய அத்தனை ஆற்றலையும் சக்திகளையும் அது வந்து ஈர்த்து வச்சிருக்கும். அப்போ அந்த குளத்துல போயிட்டு நாம கை கால் மூஞ்சி கழுவிட்டு தண்ணீர் தெளிச்சுட்டு வரும் பொழுது அந்த பாசிட்டிவிட்டி நம்ம உடம்பின் மீது பட்டு நம்மளுக்கு நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதே மெத்தடு தான் இங்கேயும். நாம கோவிலுக்கு போகவில்லை, வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு தீபம் ஏத்தி வச்சுட்டு ஒரு கிளாஸ்ல தண்ணீர் பிடிச்சு நீங்க சொல்லக்கூடிய மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து வளங்களையும் செல்வங்களையும் உங்களுக்கு ஈர்த்து தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. கண்டிப்பா இதை காலையில ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. அதுவும் இந்த மார்கழி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை இன்று இரவிலிருந்தே நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இல்ல நாளையில இருந்து நாங்க ஸ்டார்ட் பண்றோமா அப்படின்னா கூட பரவாயில்ல. இப்போ மாதவிடாய் காலத்துல இருக்கக்கூடிய பெண்கள் உங்களுடைய மாதவிடாய் காலம் முடிந்த பிறகு தாராளமாக இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். நீங்க என்ன வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்றீங்களோ அது கட்டாயம் நடக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்தது தான் இந்த மந்திரம். நிறைய பேர் நினைப்பீங்க, இரவு நேரம் தூங்குவதற்கு முன்பாக நீங்க இந்த தண்ணீரை குடிக்க சொல்றீங்க, குடிச்சதுக்கு அப்புறம் நான் எங்களுக்கு தூக்கமே வராது, நாங்க 1 மணி 2 மணி ஆகுமே தூங்குறதற்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்வீங்க. அப்படி கிடையாது. இந்த மந்திரத்தை வந்து சொல்லி முடிச்சதுக்கு பிறகு நீங்க வந்துட்டு போன்ல வீடியோஸ் பாக்குறதோ இல்ல கதை பேசுறதோ அதெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. அடுத்து நீங்க தூங்க போறீங்க அப்படின்னு தெரியும் பொழுது மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நீங்க தூங்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் நீங்க இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்ச பிறகு ஃபோன் பார்க்கறது, ஏன்னா நம்ம தூங்கும் போது செய்யும் பொழுது நம்ம என்ன லாஸ்டா விஷயங்கள் செய்யறோமோ அதை வந்து இந்த மைண்டு நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அப்ப நம்ம தூங்கும் பொழுது நம்ம சப்கான்சியஸ் மைண்ட்ல வந்து இது பதிவாகும். அப்ப ஒரு நல்ல விஷயத்தை நாம பதிவு பண்ணும் பொழுது அது நடக்கணும் அப்படிங்கிற ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வந்து அந்த ஆசை வந்து கொடுக்கும். அதற்கான முயற்சிகளை நாம எடுக்கும் பொழுது கண்டிப்பா அந்த முயற்சி திருவினையாக்கும். அதனாலதான் தூங்கும்போது மட்டும்தான் இந்த ரூல்ஸ். நீங்க இப்ப காலையில சொல்றீங்கன்னா காலையில இந்த மந்திரத்தை சொல்லி அந்த தண்ணியை குடிச்சிட்டு நீங்க ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய அன்றாட வேலைகளை தாராளமாக பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.